16/4/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று எடுத்த நம்பரு நம்மளுக்கு எதுவுமே செட் ஆகலை. ஏன்னா நேற்று வந்து ஏபியில் பார்த்தீங்கன்னா போன மாதம் ஏபியில் வந்து 12, ஸோ 12க்கு 12 அப்படியே நிறுத்திட்டான். ஓகேங்களா? மந்த்லி சார்ட்டில் 12 நிறுத்தி வீக்லி சார்ட்டில் பாருங்கள் 20 நிறுத்தியிருப்போம். வீக்லி சார்ட்டில் 20 நிறுத்திட்டான். மந்த்லி சார்ட்டில் 12 நிறுத்திட்டு வீக்லி சார்ட்டில் 20 நிறுத்திட்டான். அது யாருமே வந்து கெஸ் பண்ண முடியாது தான். ஸோ ஒரு சில பேர் கெஸ் பண்ணி எடுத்துருக்கலாம். பட் இந்த மாதிரி கொண்டு வருவான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ டோட்டலாகவே நேற்று வந்து டோட்டலி ஏமாத்தாட்டம் தான். மந்த்லி சார்ட்டில் 12, வீக்லி சார்ட்டில் 20, ரெண்டையும் மேட்ச் பண்ணி 120ன்னு கொண்டு வந்துட்டான். ஸோ நம்ம எடுத்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக 3 8 சி போர்டுக்கு எடுத்திருந்தேன். இப்போ இன்றைக்குமே ஏன்னா ஏற்கனவே 2-3 நாளாக 3ஆம் நம்பர் வந்திருக்கணும். சி போர்டுக்கு 8 3 வரணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கொண்டு வராமல் ஏமாற்றிட்டு இருக்கிறான். இன்னும் 2 நாள் வாய்ப்பு இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சி போர்டு 8 3 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏசிக்கு ஏ போர்டும் சி போர்டும் ஸோ ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஏ போர்டுக்கு பார்த்துருவோம். இப்போ வந்து இங்கே 920ன்னு இருக்குங்களா? ஸோ அந்த 920லேருந்து இதுக்கு முன்னாடி இப்போ சி போர்டு 0 நிறுத்தியிருக்கிறான். இதே சி போர்டில் இதுக்கு முன்னாடி எங்கே நிறுத்தினான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பிசிஏ நிறுத்தியிருக்கிறான். அதனால இதை நம்ம கணக்கு வைக்க முடியாது. சி போர்டு மட்டும் நிறுத்தணும். அதை பார்த்துருவோம். இப்போ சி போர்டு மட்டும் நிறுத்தின நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்கள், 156ன்னு இருக்கும். 156லேருந்து ஏசி வந்து 16 நிறுத்தியிருக்கிறான். இருந்தாலும் சி போர்டு மட்டும் கணக்கு வச்சுக்கிறோம். C board 6. First அடுத்த நாள் அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 5 வந்துச்சுன்னா 5 கீழே 1 வரணும். ஆல் போர்டுக்கு 1 வரணும். ஸோ எங்கே 5 வருதோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா 5 வந்திருக்கு. ஓகேங்களா? பிசியில் 55 வந்திருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 156 6 நிறுத்திட்டானா அடுத்தது எங்கே அந்த பி போர்டில் இருக்கிற 5 எங்கே வைக்கிறானோ அதுக்கு கீழே 1 வரணும். இங்கே 5 வச்சுருக்கிறான் 55ன்னு, அதுக்கு கீழே 1 வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் மேலே பாருங்கள், 542லேருந்து 2 நிறுத்தியிருப்போம். 2 நிறுத்தக்குள்ளே அடுத்த நாள் அடுத்த வாரமே 4ஆம் நம்பர் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ எங்கே 4 வைக்கிறானோ இங்கே பி போர்டில் வச்சுக்கிறான். ஓகேங்களா? 542லேருந்து 2 நிறுத்திட்டான். அடுத்தது எங்கே 4ஆம் நம்பர் வைக்கிறானோ அதுக்கு கீழே 5ஆம் நம்பர் வரணும். ஏ போர்டு வந்திருக்கும்.
ஸோ இந்த 542 2 நிறுத்திட்டான். 4 எங்கே வைக்கிறானோ 4 ஏ போர்டு 5 542 அந்த ஒவ்வொரு நம்பரை பிரித்து கொண்டு வரான். சரிங்களா? இதே கான்செப்டில் தான் 120லேருந்து 0 நிறுத்திட்டான். ஓகேங்களா? 0 நிறுத்திட்டான். இந்த பி போர்டில் இருக்கிற 2 வந்து பிசிக்கு 22 வந்திருக்கு. அப்போ அடுத்தது வர வேண்டிய நம்பர் இந்த ஏ போர்டில் இருக்கிற நம்பர் 9 நம்பர் ஏ போர்டுக்கு வரணும். ஏ போர்டுக்கு 9 வரணும், பவர் வச்சா 4. ஸோ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும். அப்போ சி போர்டுக்கு எப்படின்னு பார்த்துருவோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த 8க்கு 3 வைக்கக்குள்ள இந்த 2 நாளில் பிசியில், அதாவது சி போர்டு 8 3 வந்திருக்கணும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரை கொண்டு போயிட்டான் 8. ஓகேங்களா? இந்த உள் நம்பரை கொண்டு போய் மாற்றி வைக்கக்குள்ள தான் நம்மளுக்கு டோட்டலாக இந்த பேட்டர்னே மிஸ் ஆகுது. மற்றபடிக்கு எல்லா நாளுமே இந்த பேட்டர்ன் ஒர்க் ஆகும். மறுபடியும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே எப்படி 6க்கு 1 வைக்கக்குள்ள, ஸோ இதே 6க்கு மறுபடியும் 1 6 வந்திருக்கணும். பி போர்டு இல்லைனா சி போர்டு வரலைன்னா அடுத்த நாள் 1 6 வரணும். சி போர்டில் 6 வந்திருக்கு. இதே பேட்டர்ன் தான். இப்போ இந்த 8க்கு 3 வைக்கக்குள்ள இந்த 2 நாளில் சி போர்டு 8 3 வந்திருக்கணும், வரல. இப்போ அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள், தொடர்ந்து இந்த 3க்கு 8 வச்சுருக்கிறான், மறுபடியும் 8க்கு 3 டபுளாக வச்சுருக்கிறான். ஸோ எப்படி பார்த்தாலும் 8 3 சி போர்டுக்கு வரணும். ஏன் இதை நான் சி போர்டுக்கு வரணும் இல்லைனா பி போர்டுக்கு வரணும், ஆனால் மெயினாக சி போர்டுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சி போர்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ இந்த 123லேருந்து 120 மட்டும் வந்திருக்கு. 123லேருந்து 120 மட்டும் வந்திருக்கு. ஏபி 12. இப்போ இதுக்கு முன்னாடி பாருங்கள், 127லேருந்து 124ன்னு வச்சுருப்போம். 127 124ன்னு வச்சுருப்பான். ஏபி மட்டும் 12க்கு 12 வச்சுட்டான். அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 12க்கு ஏபி மட்டும் 12க்கு 12 வந்திருக்கு. ஸோ இந்த 12ல் 127லேருந்து 12 நேரத்துக்குள்ளே அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 7 வந்திருக்கணும். ஸோ இந்த இடத்த 7 வந்திருக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்த 7 வந்திருக்கணும். லீவு. ஓகேங்களா? லீவு. அப்படியே லீவுக்கு அடுத்த நாள் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பவர் வச்சு 22 கொண்டு வந்திருப்பான். சி போர்டுக்கு 7 2 வரணும். ஓகேங்களா? சி போர்டுக்கு 7 2 வரணும். 127லேருந்து 124ன்னு வச்சுட்டான். சி போர்டுக்கு அடுத்த நாள் 7 வந்திருக்கணும். லீவுங்கிறதுனால அதுக்கு அடுத்த வாரம் சி போர்டு 2 வச்சுருப்போம். இப்போ இதே பேட்டர்னில் அங்கே பாருங்கள், 991, ஓகேங்களா? 991. அதை வந்து பி போர்டில் மட்டும் பவர் வச்சு 941. அடுத்த நாள் பி போர்டுக்கு 9 வரணும், ஆனால் அதையும் பவர் வச்சு 4ன்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? 991 ஏசி மட்டும் பாஸ் ஆகிருக்கு 91. பி போர்டுக்கு 9 வரணும், அதை பவர் வச்சு 4 வச்சுருக்கிறோம். ஸோ இதுதான் பேட்டர்ன். அப்படி பார்க்கக்குள்ள சி போர்டுக்கு இன்றைக்கி 3 வரணும், பவர் வச்சா 8. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3, பி போர்ட்லேயும் 8 3 வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வாரம் இது இயர்லி சார்ட்டு. இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா 4 நம்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 4 ஒரு வருஷம் தள்ளி 4, மறுபடியும் ஒரு வருஷம் தள்ளி 4 நம்பர் வரணும். ஏ போர்டுக்கு 4 பவர் வச்சா 9 வரணுங்களா? இதுலேயும் 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ஏ போர்டுக்கு வருது. அதே மாதிரி ஃபஸ்ட் எடுத்தோடனே சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4 இருக்குங்களா? இந்த 4 இதுக்கு முன்னாடி 6 நம்பருக்குள்ள இருக்கிற 4ஆம் நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை தான் நம்ம கணக்கு வைக்கணும். இந்த 4 எடுத்து இங்கே கொண்டு வரக்குள்ள இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, 00, அடுத்தது 00 வரணும். அதை ஒரு நம்பர் பவர் வச்சு ஏசியில் பார்த்தீங்கன்னா 0 5ன்னு வச்சுருப்பான். ஸோ ரெண்டுலேருந்து ஏதோ ஒரு நம்பர் வந்துடணும், இல்லை ரெண்டுமே வந்திருக்கணுமா? இப்போ அதே கான்செப்டில் தான் சி போர்டு இப்போ 5, ஓகேங்களா? சி போர்டில் 5 இருக்குது. இதே 5 ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே இருக்குது. இந்த 5 எடுத்து இங்கே சி போர்டில் வைக்கக்குள்ள மேலே இருக்கிற இந்த 48ங்கிற நம்பரு ஏபிபிசிக்கு வரணும். ஏபிபிசிஎஸ்க்கு 48 வரணும். அப்போ 48 வந்துச்சுன்னா ஸோ இப்படி தான் வரணும். ஏபியில் 93 43 98 48 94 ஏபிக்கு, பிசிக்கு 43 48, ஏசிக்கு 93 98 48 43 இதுதான் வரணும். இந்த நம்பர் நேற்றுக்கு இந்த பேட்டர்னில் வந்திருக்கணும். ஸோ இருந்தாலும் வந்து மந்த்லி சார்ட்டில் ஏபிலையும் வீக்லி சார்ட்டில் பிசிலையும் அந்த நம்பரை ரிப்பீட்டாக கொண்டு வந்து 120ன்னு கொண்டு வந்துட்டான். ஒருவேளை அதே பேட்டர்னில் வந்தால் அந்த நம்பர் இன்றைக்கி கண்டிப்பாக வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்போட அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். சிங்கிள் போர்டு பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 9, பி போர்டு 4, சி போர்டு 3. இதை வந்து அப்படியே பவர் வச்சும் ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ பவர்லேயும் வரலாம். ஏ போர்டு 4, சி போர்டு 8 இந்த மாதிரி வரலாம். ஆனால் ஒரிஜினலில் இப்படி தான் வரணும். 943ன்னு என்னோடய கணக்கு. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட் பொறுத்த வரைக்கும் 943, 498, 948, 934, 493 இதுதான் என்னோட ஒரு கணிப்புக்கு வருது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்தால் ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.